எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, டே டு டே லைஃப்பில் வந்து சில பேருக்கு ஒரு சில தவிர்க்க முடியாத பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது என்ன அப்படின்னா, டிவி பார்க்கும்போது சோஃபாவில் உட்காந்துருக்கிட்டு ஒரு கணிச்சு படுத்துட்டு அந்த ஹேண்ட் ரெஸ்டிங் ஏரியாவில் தலையை வச்சு பார்க்குறது, இல்லை தூங்கும்போது ஒன்றுக்கு அதிகமான பில்லோஸ், மூணு பில்லோ நாலு பில்லோலாம் வச்சுட்டு சில பேர் தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்கும்போது நம்மளோட இயற்கை அமைப்பான கழுத்து பகுதியில் வந்து யூஸ்வலாக C one to C seven மொத்தம் ஏழு ஜாயின்ட்ஸ் இருக்கும். இந்த ஏழு ஜாயின்ட்ஸில் வந்து ஒரு ஒரு டிஸ்க்குக்கு நடுப்புறமே வந்து ஜவ்வு இருக்கும். இந்த ஜவ்வெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ரிப்பீட்டடாக நீங்கள் அந்த பொசிஷன் ஓவராக பெண்ட் பண்ணி வைக்கிறதுனால அங்கே உள்ள ஜவ்வு வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ டவ் ஜவ்வு வந்து டேமேஜ் ஆகுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே உள்ள லிகமெண்ட் சேதாரமாகி நரம்புகள் அஃபெக்ட் ஆகி ஜாயிண்ட் வந்து ஒரு பொசிஷனாக டீவியேட் ஆக ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இந்த ப்ரா இம்ப்ராப்பர் பழக்க வழக்கங்கள்னால தான். அதனால் வந்துட்டு அதிகமான வலி, கை குடைச்சல், கழுத்து வலி, கழுத்து ஒரு பக்கம் சாய்வலாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும்னா சில இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், சோஃபா மேலே தலை வச்சு படுக்கிறது, மூணு பில்லோ யூஸ் பண்ணுறது, ரெண்டு பில்லோ யூஸ் பண்ணுறது, தூங்கும்போது கழுத்தை வந்து ப்ராப்பரான ரெஸ்டிங் பொசிஷனில் தூங்கணும். ஸோ ரெஸ்டிங் பொசிஷன்னா மெல்லியதாக ஒரு டவல் உருட்டி வச்சு படுக்கலாம், இல்லைன்னா சிங்கிள் பில்லோ, ரொம்ப ஹைட்டாக இல்லாத பில்லோ வச்சு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்கள் கழுத்து வந்து சீக்கிரம் தேய்மானமாகிறத தடுக்கலாம், டிஸ்க் பல்ஜிங் ப்ராப்ளம் வராமல் தடுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பெயினும் இல்லாமல் கழுத்து வந்து ஆரோக்கியமாக இருக்கும். Okay, thank you.